எனது பேர் கு முருகேஷ். நான் சிவகாசி அடுத்த ஊராம்பட்டி கிராமத்திலிருந்து வருகிறேன். எனது கேள்வி இதுதான். இறைவன் ஒருவன் என்றால் இந்த இறைவனை சிவன், பெருமாள் அல்லது கர்த்தர் என்ற பெயரை சொல்லி இஸ்லாமிய சகோதரர்கள் அழைக்காதது ஏன்? தொழுகை செய்ய மறுப்பது ஏன்? இதுதான் என்னோட கேள்வி.
இவர் என்ன கேட்கிறாருன்னா, கடவுள் ஒருவர்னு சொல்றீங்க, அது எந்த பேரை வச்சுக்கிட்டா என்ன? சிவன் வச்சுக்கிட்டா என்ன, முருகன் வச்சுக்கிட்டா என்ன, கர்த்தர்னு வச்சுக்கிட்டா என்ன, இயேசுன்னு வச்சுக்கிட்டா என்ன? ஒரு கடவுள் தானே, இருந்துட்டு போதை வச்சுக்கிடுங்களேன் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இஸ்லாத்தை பொறுத்தவரையில பேர்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பேர்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. முஸ்லீம்களே எல்லாரும் எப்பவும் அல்லான்னு சொல்றதுல ஆண்டவங்கிற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துறோம். இறைவனிடம் கையேந்துங்கள் என்று பாடலையும் பாடிக்கொண்டுதான் இருக்கிறோம் இல்லையா? ஆக இறைவன், கடவுள், ஆண்டவன், கர்த்தர், பரம்பொருள், ஈஸ்வரன் இந்த பெயர்களை பயன்படுத்துறதுல எந்த தடையும் எங்களுக்கு கிடையாது. பேரல்ல முக்கியம், கடவுளுடைய தன்மை எது என்பதுதான் முக்கியம். கடவுளுடைய தன்மை என்பது என்னதான் முக்கியம். அதை ஏராளமாக விளக்க வேண்டும் என்றாலும் குரானிலே ஒரே ஒரு வசனம் மிக சுருக்கமாக தெளிவாக ஒரு நாலு அம்சங்களை மட்டும் சொல்கிறது. இறைவனுடைய தன்மை என்பதற்கு ஒரு நாலு அம்சங்கள். இந்த நான்கு தன்மைகள் இருந்தால் நாங்கள் அவரை கடவுள் என்று ஏற்றுக்கொள்ள தயார். ஒன்று, இறைவன் ஒருவன். ஒருவன்னா இருக்கணும், பல பேர் இருக்கக்கூடாது. இது ஒன்று. இரண்டாவது, இறைவன் தேவையற்றவன். கடவுளுக்கு தேவை இருக்கக்கூடாது. தூக்கம் இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, தாகம் இருக்கக்கூடாது, காமம் இருக்கக்கூடாது, இதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டா மனுஷன் இல்லையா? ஆக அவருக்கே தேவையுள்ள அவர் இன்னொரு கடவுள்கிட்ட கேட்கணும் வேண்டியிருக்கு. அப்ப அவரே இன்னொரு ஆள்கிட்ட கேட்கணும்னா அவரை போய் எப்படி கடவுளை எடுத்துக்கிற முடியும்? ஆகவே இறைவன் தேவையற்றவன். சமத், சமத் என்றால் தேவையற்றவன். இறைவனுக்கு எந்த தேவைகளும் இருக்கக்கூடாது. பசியோ தாகமோ காமமோ அதுவுமோ ஒன்று இருக்கக்கூடாது. இது இறைவனுக்குள்ள இரண்டாவது இலக்கணம். மூன்றாவது, அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. ஆக கடவுளுக்கு பிறப்பு இறப்பு என்று இருக்கக்கூடாது. கடவுள் பிறந்தார்னா நல்லாவா இருக்கு, கடவுள் இறந்தார்னா நல்லாவா இருக்கு இல்லையா? இது கடவுளுடைய தன்மைக்கு எப்படி பொருந்தி வரும்? கடவுள் இத்தனாம் தேதி பிறந்தார், இத்தனாம் தேதி இறந்தார் என்று சொன்னால் அது கடவுளுடைய தன்மைக்கு பொருந்தி வரவில்லை. ஆக அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. இது மூன்றாவது. நான்காவது, அவனுக்கு ஒப்பாரும் இல்லை, அவனை மிக்காரும் இல்லை. அவனுக்கு ஒப்பா ஒரு ஆள் இருக்கக்கூடாது. இவர் இவரை மாதிரிதான் அவர் கடவுள் இல்லை. கடவுள் தன்மை எவரிடத்திலுமே இருக்கக்கூடாது. இப்ப சாதாரண ஒரு மனிதரை சொல்றோம், இப்ப இவரை பார்த்து பகவான் சொல்றோம்னா இவரை மாதிரி இன்னொரு ஆள் இருக்க, இவரை மாதிரியான தோற்றமுடையவர், இவரை மாதிரி பசி உடையவர் இன்னொரு ஆள் இருக்கிறாரே, அப்போ அதுக்கு அவர் கடவுளா இருக்க முடியாது. இவரிடத்திலே இருக்கிற சிறப்பு வேறு எவரிடத்திலுமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவரைத்தான் கடவுள் என்று சொல்ல முடியும். ஆக கடவுள் என்று சொன்னால் குறைந்தது இந்த நான்கு தன்மைகள். அவன் ஒருவனாக இருக்க வேண்டும், அவன் தேவையற்றவனாக இருக்க வேண்டும், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை இருக்க வேண்டும், அவனுக்கு ஒப்பாக யாரும் இருக்கக்கூடாது. இந்த நாள் இருந்தா எந்த பேரும் வச்சுக்கிடுங்க.
இல்லையா? ஆக அவனுக்கு கடவுளை ஒன்றுக்கு மேற்பட்டவன் என்று சொல்லக்கூடாது. கடவுளுக்கு பால் இருக்கக்கூடாது, கடவுளுக்கு பன்மை இருக்கக்கூடாது, கடவுளுக்கு வண்ணம் இருக்கக்கூடாது, கடவுளுக்கு வடிவம் இருக்கக்கூடாது. ஆக பால் இல்லை, பன்மை இல்லை, வண்ணம் இல்லை, வடிவம் இல்லை. இவற்றுக்கு உட்பட்டு நீங்க எந்த பேரை வச்சுக்கொண்டாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.